வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரிய பங்கு சந்தை கொண்ட நாடுகள் அப்படிங்கிற பட்டியலில் இந்தியா இப்போ 4வது இடத்திற்கு முன்னேறி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த பட்டியலில் ஃபர்ஸ்ட் இடத்துல அமெரிக்கா வந்து இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல சீனா, மூணாவது இடத்துல ஜப்பானு, நாலாவது இடத்த பார்த்தீங்க அப்படின்னா ஹாங்காங் வந்து இருந்தாங்க. இவ்வளவு காலமாக ஹாங்காங் 4th பிளேஸ்ல வந்து இருந்தாங்க. இப்போ ஹாங்காங்கை பின்னுக்கு தள்ளி இந்தியா 4வது இடத்திற்கு முன்னேறி இருக்கு. மிகப்பெரிய பங்கு சந்தை கொண்ட நாடுகள் அப்படிங்கிற பட்டியலில் இந்தியா 4th place. மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி அரசியல் கட்சிகளுடைய கருத்துக்களை வந்து கேட்டாங்க, பொதுமக்களுடைய கருத்துக்களை வந்து கேட்டாங்க. இது எல்லாத்தையும் நம்மளுடைய சேனல்ல நான் வந்து அப்டேட்டாக சொல்லியிருக்கேன். இப்போ பொதுமக்கள் என்ன கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. 20,972 பொதுமக்கள் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இதற்கு சமூக வலைதளத்தில் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த கமிட்டி கிட்ட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதுல 81% பேர் one election one nation, one nation one எலெக்ஷனுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு ரிசல்ட்டு இப்போ திமுகவுக்கு ஒரு விதமான ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா திமுகவுடைய ஆட்சி காலம் 2026 வரைக்கும் இருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடியே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி வந்து கலைக்கப்பட்டுச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு ஷாக்கு இப்போ திமுகவுக்கு வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனால் அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடனடியாக இதை வந்து அமல்படுத்த முடியாது, மேபி 2029 பாராளுமன்ற தேர்தலில் இதை வந்து சாத்தியப்படுத்துவதற்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நிபுணர்கள் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இது முக்கியமான டாபிக். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பாரத ரத்னா விருது இப்ப மிக முக்கியமான ஒரு நபருக்கு இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கு. யார் அந்த முக்கியமான நபர் அப்படின்னா, கர்பூரி தாக்கூர் அப்படிங்கிற நபருக்கு இப்ப வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இவர் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பல முக்கியமான ஸ்டெப்ஸை வந்து எடுத்திருக்காரு. ரிசர்வேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு அங்கே மதுவிலக்கு, இது மாதிரி மிக முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு கர்பூரி தாக்கூர் அவர்கள். ஸோ அவருடைய நூற்றாண்டு விழா வந்து கொண்டாடப்படுது. அதற்கு இப்போ முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது இப்போ வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஃபென்டாஸ்டிக்கான தகவல். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? புதிய தலைமுறை இருக்காங்க பார்த்தீங்களா? புதிய தலைமுறை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தி? பட்டினி குறியீட்டுல 111வது இடம் இந்தியா, 1800 கோடியில கோயில், உலகத்தின் பார்வையில் ராமர் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இதை செய்தின்னு சொல்லக்கூடாது, இதை கதறல் அப்படின்னு தான் சொல்லணும். அயோத்தியில ராமர் கோவில் திறக்கப்பட்டதும் திறக்கப்பட்டுச்சு, பல மீடியாக்கள் பயங்கரமாக கதறிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதில் ஒரு உதாரணம் தான் புதிய தலைமுறை. ராமர் கோவில் 1800 கோடியில் வந்து இப்போ கட்டப்பட்டிருக்கு. ஆனால் பட்டினி குறியீட்டில் 111வது இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ அவங்க வந்து காசு வந்து போட்டு ராமர் கோவில் அயோத்தியில் கட்டப்படலை. ஃபர்ஸ்ட் இதை புரிஞ்சுக்கணும். இந்த அயோத்தியில் ராமர் கோவில் கட்டினது யாரு அப்படின்னா பொதுமக்கள். பொதுமக்கள் அவங்களால முடிந்த தொகையை நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களால முடிந்த தொகையை வந்து அறக்கட்டளைக்கு அனுப்பி அந்த அறக்கட்டளை அந்த பணத்தை வச்சு தான் ராமர் கோவிலை அயோத்தியில கட்டியிருக்காங்க. அதனால இப்படி கேவலமாக செய்திகளை வந்து போடாதீங்க அப்படிங்கிறதா பொதுமக்களுடைய கருத்தாக வந்து இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரை மறுபடியும் வந்து தொடங்கியிருக்கு. இது வந்து லாஸ்ட்டுக்கு முதல் ஸ்டேஜ். இந்த பாத யாத்திரை ஒரு நாளில் 3 தொகுதிகளை annamalai வந்து கவர் பண்றாரு. அடுத்த மாதம் பாஜகவுடைய பாத யாத்திரையுடைய நிறைவு விழா சென்னையில் வந்து நடக்க போகுது. அந்த நிறைவு விழாவில் பிரதமர் modi அவர்கள் கலந்துக்க போறாரு அப்படிங்கிறத அப்டேட்டை பார்க்குறோம். நேற்று பூம்புகார் ரீஜியனில் பாத யாத்திரை நடந்திருக்கு. நல்ல க்ரௌடை வந்து நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. தமிழகத்தில் பாஜகவுடைய வளர்ச்சிக்கு இப்போ வேகமாக வளருது அப்படின்னு சொல்றேன்ல, அதுக்கு மிக முக்கியமான காரணமாக பாஜகவுடைய பாத யாத்திரை அமைஞ்சிருக்கு. பாத யாத்திரைக்கு கிடைக்கக்கூடிய ரெஸ்பான்ஸ் மிக முக்கியமாக காரணமாக அமைஞ்சிருக்கு. இப்போ கூட news 18 ஒரு சர்வேவை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. மக்களவை தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் வந்து முந்தி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு திமுகவுக்கு 45% பேர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பாஜக அப்படின்னு 35% பேர் வந்து சொல்றாங்க. அதிமுக 11%, நாம் தமிழர் கட்சி 8% அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்கள் தெரிவிக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதுக்காக பாஜகவுக்கு 35% வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு நான் சொல்லலை. இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய நியூஸ் சேனலு தமிழகத்தில் மிக வேகமாக வளரக்கூடிய கட்சி எது, தமிழகத்தில் எலெக்ஷன்ல 2024 பாராளுமன்ற தேர்தலில் எந்த கட்சி நல்லா செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் கேட்பதற்கு பாஜக நல்ல ஒரு பர்சன்டேஜை வந்து காட்டுறாங்க. இந்த புள்ளி விவரத்தை பார்க்கும்போது இன்னைக்கு பாஜகவுக்கு 35% வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு நான் சொல்லலை. இந்த ரிசல்ட் எல்லாத்தையும் பார்க்கும்போது திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக தமிழகத்தில் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துக்கு இருக்கு, பட்டி தொட்டி எங்கும் வளர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தான் இது மாதிரியான சர்வே முடிவுகள் காட்டுது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.